நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். மனிதர்கள் நீண்ட ஆயுளோடு வாழணும், நல்வாழ்வு வாழணும், செயல்திறனோடு வாழணும். அதுக்கு என்ன செய்யணும் சொன்னால், மனிதர்களின் முதன்மையான இரண்டு உணவை, இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய இலவசமாக கிடைக்கக்கூடிய உணவை சரியாக சாப்பிட்டாலே போதும். இந்த மேலே நான் சொன்ன நீண்ட ஆயுளும் நிலையான நல்வாழ்வும் செயல்திறனும் நமக்கு கிடைக்கப்பெறும். அது என்னன்னு கேட்டால், இரண்டாவது உணவு மனிதனோட உணவு எதுனா நீர், தண்ணீர். தண்ணீர் குடிக்கிறது எப்படி குடிக்கிறது? இத்தனை லிட்டரு குடிக்கணும், மூணு லிட்ரு, ரெண்டரை லிட்ரு, அஞ்சு லிட்ரு அப்படி இப்படின்னு ஆளுக்கு ஒரு ஒரு அளவு சொல்கிறாங்க. ஆனால் அளவு எல்லாருக்கும் ஒரே அளவாக வருவதில்லை. அவங்கவுங்க உடல் உழைப்புக்கு ஏற்ப அது மாறுபடும். சரி, எப்படி அப்போ ஓரளவுக்கு தேவையான தண்ணீரை நான் குடித்தேன்னு எப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், வேறு ஒன்றும் இல்லை. எப்பெல்லாம் நீங்கள் சிறுநீர் கழிக்கிறீங்களோ, எப்பெல்லாம் மலம் கழிக்கிறீங்களோ, அது முடிச்சுட்டு வந்ததும் ஒரு டம்ளர் அல்லது ரெண்டு டம்ளர் தண்ணீர் குடிங்க. உங்களுக்கு தாகம் இருக்கும்போதெல்லாம் தண்ணீர் குடிங்க. மூன்றாவது, தாகெல்லாம் குறைவாக தான் இருக்குது, எனக்கு தண்ணீர் தாகம் எடுக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் விழிப்பில் இருக்கிற க நேரத்தில், பகல் நேரங்கள்லையோ இல்லை இரவு நேரங்களையோ, அவங்கவுங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போல்லாம் விழிச்சுக்கிட்டு இருக்கோமோ, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு டம்ளர் தண்ணீராவது குடிங்க. அல்லது குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு டம்ளர் தண்ணீர் குடிங்க. இப்படி நீங்கள் வழக்கத்தை மனிதனின் இரண்டாவது முதன்மையான உணவான அந்த தண்ணீரை இந்த புரிதலோடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட நல்வாழ்வு மேம்படும், செயல்திறன் மேம்படும், உங்களுடைய அந்த ஆயுள் காலமும் நீடிக்கும். இந்த நல்ல தகவல் நாலு பேருக்கு பரவணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.